வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN சேவை டீம் மெம்பர். வண்டி லாரி உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர்கிட்ட இந்த தொழிலில் இருக்கிறதுனால நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை பேர் திருடுறாங்க அப்படிங்கிறது பகல்லையே வந்து தெரியுது. ஆனால் மறைமுகமாக திருடக்கூடியது வியாபாரிகளும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அது வந்து மிகவும் வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. நம்ம ஏற்றிட்டு வரல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வியாபாரமே கிடையாது. ஆனால் ஏற்றிட்டு வரக்கூடிய லாரி உரிமையாளர் இல்லை லாரி ஓட்டுநர்கிட்ட நீ ஏற்றிட்டு வந்த பொருளோட எடை குறைஞ்சிருச்சு, அதனால் உன் வாடகையை நாங்கள் குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இது நடந்துக்கிட்டே இருக்குது. பதினாலாந்தேதி இந்த மாதம் பத்தாவது பத்தாவது மாதம் பதினாலாம் தேதி காங்கேயத்துக்கு தெலுங்கானாவிலேருந்து ஏற்றிட்டு வந்த நெல் அரிசி ஆலயத்துக்கு காங்கேயத்துக்கு ஏற்றிட்டு வந்த நெல் எடை குறைவு அப்படிங்கிறாங்க. இந்த எடை குறைவு எவ்வளோன்னா முந்நூற்றி எழுபது கிலோ குறையுது. அப்போ இந்த முந்நூற்றி எழுபது கிலோ குறையுதுன்னு சொன்னோடனையும் அந்த லாரி உரிமையாளருக்கு ஒரு சந்தேகம், மில்லுக்குள்ளே போட்ட எடை தானே அப்படி. உடனடியாக நம்ம E-VAHAN சேவையை தொடர்பு கொண்டோடனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடமேடையில் எடை போடுங்கன்னு சொன்னோம். அதே தான் அவரும் செஞ்சுருக்கிறாரு. மீண்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு இடமேடையில் எடையை போடுங்க, உங்கள் வண்டியோட எம்டி எவ்வளோன்னு தெரியட்டும் அப்படின்னு எந்த மில்லுக்கு ஏற்ற வந்ததோ அந்த மில்லு உரிமையாளருக்கு தெரியாமையே அதே நாள் இரண்டு இடத்துல எடை போடப்பட்டது. பார்த்தா வண்டி மில்லுக்குள்ளே போட்ட எம்டி எடை பதிமூணு இரநூத்தி இருபது கிலோ, பதிமூணு டன் இரநூத்தி இருபது கிலோ. அதே வெளியே போடும்போது பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபது, பன்னெண்டு தொள்ளாயிரத்தி இருபது, பன்னெண்டு தொள்ளாயிரத்தி எழுபது. இந்த அடிப்படையில் அந்த பிரபலமாக இருக்கக்கூடிய மில்லு உரிமையாளருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும் போது உடனடியாக அவர் நான் பார்க்குறேன், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, அவருக்குள்ளே ஒரு பயம், எங்கே நம்மளோட விஷயம் வெளியே தெரிஞ்சிருச்சோ தெரிஞ்சிருமோ அப்படின்னு. இருந்தாலும் நம்ம சக லாரி உரிமையாளரை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமை இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வெளிவிட்டால் மட்டுமே, அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. என்ன லோடு ஏற்றிட்டு போனாலும் சரி, உணவுப் பொருள் அது வந்து மக்காச்சோளமாக இருந்தாலும் சரி, கோழி தீவனமாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்க இடமேடையில் ஒன்றுக்கு இரண்டு முறை போடுங்க. நன்றி.
அண்ணா வணக்கண்ணா.
ஒன்றும் இல்லை, ஒரு இது இப்போ காங்கேயத்தில் இறக்க வந்தேன்.
ம்.
காங்கேயத்தில் நெல் நேற்று இறக்கல, நேற்று இறக்குனாங்க.
ஆ.
இறக்கிட்டு எடை குறையுதா, முந்நூற்றி எழுபதுல குறையுது ஷார்ட்டேஜ் அப்படின்றாப்புல.
ம்.
ஆமாம், அது நான் பாட்டிட்டு பேசினா அது எப்படி வரும் அப்படின்றாப்புல. சரி அப்படின்ட்டு அவங்க குடோனில் இடம் சென்றுருந்துச்சு, குடோனில் எடையை போட்டு இறக்குனது.
ம்.
இப்போ அதே இது வந்து எம்டி எடை வந்து நம்ம இங்கே தனியாக போட்டேன்.
ம்.
அவங்க குடோனில் எடை போட்டதுக்கும் இந்த எடைக்கும் முந்நூற்றி இருபதுல வித்தியாசம் வருது.
ம். அதை அப்படியே ரெண்டு ரெண்டும் எடுத்து பாட்டிக்கு அனுப்பிடுங்க.
ஆமாம், அதை பாட்டிக்கு அனுப்பிட்டேன்.
ஆ.
அவன் பாட்டி அனுப்ப நான் ரைட் ஓகே, இது எனக்கு அனுப்பிட்டு இல்லை, நீ அப்ப நீ ஃபைட் பண்ணு, உனக்கு தானே தேவை, நீ ஃபைட் பண்ணு அப்படின்ட்டான்.
ம்.
ஆமா, நான் பேசி நான் பேசினாலும் அவங்க இது பண்ணுவாங்க. எங்க லோக்கல் புரோக்கர்ட்ட பேசுனா அவர் இரு நான் பேசிட்டு சொல்றேன் அப்படின்றாரு. ஏன்னா உங்க கண்ணு முன்னாடி அனுப்பிட்டேன்.
ம்.
ஆ எம்டியோட பாத்துங்க நீங்களே. அங்க பதிமூணு இரநூத்தி இருபது இல்லைன்னா இங்க வாங்க. இப்பயே இடையே நாலு நாலு இடம் சென்டருக்கு வர சொல்லுங்க. அவங்க அவங்க ஆளையில வர சொல்லுங்க.
ம்.
இருக்கிறங்க நாலு இடம் சொல்லி போட்டு அவங்க உடல்ல போய் எடையை போடுவோம் அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு அப்படியாக்கும் இப்படியாக்கும் இல்லை நான் உள்ளுக்கு தான் காசு தருவோம் அப்படி இப்படின்னாங்க.
ம்.
நான் சத்தம் போட்டு வந்துட்டேன். ஒழுங்கா காசு விடணும்னா என்ன வண்டி நேரம் கொண்டு மில்லுக்கு முன்னாடி போட்டுருவேன் அப்படின்ட்டேன்.
அவ்வளோதான்.
ஆமா பாத்துங்கண்ணே, பிறகு வேற மாதிரி இது பண்ணோம்னா நாங்க நேரா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துருவேன்.
ம். ம்.
பிறகு வேற மாதிரி உங்களுக்கு பிறகு வேற மாதிரி ஆகி போகும் அப்படின்னு. இல்லை நான் பேசிட்டு வர்றேன் பேசிட்டு வர்றேன் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
அதான் சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை போட்டு வைக்கலாம்னு தான் கூப்பிட்டேன்.
ம். இல்லை, நீங்கள் நேராக இப்போ வண்டி எடுத்து நேராக மில்லுக்கே போங்க ஃபஸ்ட்டு.
ஆ மில்லு அதான் அதான் மில் நான் மில்லில் தான் இருக்கேன். வண்டி அங்கே வேபத்தில் இருக்கு.
ம்.
ஒரு பத்து நிமிஷம் பொறுங்க அப்படின்னாங்க. சரி அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஆமா, அவர் புரோக்கர்ட்ட புரோ அவர் புரோக்கர்ட்ட பேசுனா அதே எப்படி மற்ற வண்டிலாம் குறையல அப்படின்னா மற்ற வண்டி எங்கெங்க இடம் போட்டாங்க அப்படின்னு.
ம்.
அதை குடோன்ல இடம் போட்டு தான் இறக்குனாங்க.
ஏன்னா எதையுமே பேச வேண்டாம், இதுதான் மேட்ரு, சரியா?
ஆ ம் ஆ
எம்டி உங்கள் கம்பெனியில் போட்டிருக்கு, பக்கத்தில் இருக்க இடம் மேடையில் போட்டிருக்கு.
ம்
இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கோச்சிக்கிறாம இன்னொரு ஒரு இடத்துல போய் எடையை போடுங்க, சரியா?
ம் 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 ரைட்டு.
அதுதான் நம்மளுக்கு எவிடன்ஸு. இப்போ பக்கத்தில் அடுத்த இடம் மேடை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அதில் ஒரு எடை இன்னொன்று இப்போ போட்ட இடத்துல போடாதீங்க, இன்னொன்றில் போடுங்க.
இல்லை எழுத்த மாதிரி இருக்கு, எழுத்த மாதிரி இடம் மிஷின் இருக்கு. அதாவது இன்னும் தான் இன்னும் இன்னும் இடம் மிஷின் ஏற்ற மாதிரி இருக்கு.
அதில் போய் இப்போ ஒரு எம்டியை போடுங்க, முடிஞ்சு போச்சு அவனுக்கு.
ஆமா, எங்க காங்கேயத்துல முக்கு முக்கு நாலு எம்டி கிடக்கு.
அதான் நீங்கள் ஒன்றுமே சொல்லாதீங்க. இப்போ கூப்பிட்டு இவங்க இவ இவங்களுக்கு சொல்லணுமான்னு மட்டும் கேளுங்க.
ஆ
மெஷர் மெஷர்மெண்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லுங்கண்ணே. என்ன இப்படி?
ஆ இல்லை நான் வெறும் அவரு நம்ம வரங்கள் ராஜ் தான் ஏற்றிட்டாப்ல, அவரும் சொல்லிட்டாப்ல இதெல்லாம் பாருங்கண்ணே, இல்லைன்னா மெஷர்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்கண்ணே அப்படின்ட்டு.
ம். சரி, நீங்கள் இப்போ நேராக இன்னொரு ஒரு எடையை மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள்.
ரைட் ஓகே, நான் அந்த போட்டுறேன் போட சொல்லுறேன்.
சரி சார், எடையை மட்டும் போடுங்க.
Right okay.
மூணு எடையும் அனுப்பிச்சி விடுங்க வாட்ஸ்அப் பார்த்து.
Ah right okay.
Hello.
Hello
Hello.
Sir, வணக்கம். நான் கணேஷ், இங்கே இ வாகன் சேவையிலேருந்து பேசுகிறேன் சார்.
எங்கேருந்துங்க சார்?
இ வாகன் சேவையிலேருந்து கணேஷ்குமார் பேசுகிறேங்க.
சொல்லுங்கள் சார், வணக்கம், சொல்லுங்கள்.
சிவசக்தி மாடர்ன் ரைஸ் மில்லுங்களா?
ஆமாங்க.
Okay sir. Sir, நம்ம இதில் உள்ள எடை போடுறது ஏன் டிஃப்ரெண்ட் ரொம்ப இருக்குது சார்? வெளியே இருக்க வேமெண்ட்டுக்கும் நம்ம வேமெண்ட்டுக்கும்
எப்படிங்க சார்?
உள்ளே இருக்கக்கூடிய வேமெண்ட், உங்கள் கம்பெனியில் உள்ளே இருக்கிற வேமெண்ட்டு அதோட எடை எம்டி எடை வந்து பதிமூணு இரநூத்தி இருபது வருது.
ஆமாங்க. சரிங்க சார்.
அதே வண்டி ஏத்தாப்புல உங்கள் கம்பெனிக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய இடம் மேடையில் பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபது இருக்குது.
சரிங்க.
அது பக்கத்தில் அடுத்த ஒரு பாலாஜி, ஸ்ரீ பாலாஜி, அதில் போனால் பன்னெண்டு தொள்ளாயிரம் இருக்குது வண்டி எம்டி எடை.
சரிங்க.
ஸோ டிஃபர் இருக்கக்கூடிய முந்நூற்றி அறுபது கிலோ ஷார்ட்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வாடகை பிடிப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது ஏன் நம்ம இது எக்ஸஸாக காட்டுது சார் வெயிட் எம்டியை?
சரிங்க. இல்லைங்க, இப்போ நம்ம ரெகுலராக இப்போ வேமெண்ட் டு வேமெண்ட் டிஃப்ரென்ஸ் வருதுங்க. இப்போ எந்த வேமெண்ட்டில் டிஃப்ரென்ஸுங்கிறத நம்ம பார்க்கணுங்களேங்க.
இல்லை இல்லை கரெக்டுங்க.
இப்போ நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம
நீங்கள் சொல்ல அதாவது அதுக்காண்டி தான் எங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வந்தோடனேயுமே நாங்கள் திருப்பி நியர்பை இன்னும் ரெண்டு பேமெண்ட்டில் எடுங்கன்னு சொன்னோம். அந்த சிவசக்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய லோக்கல் பேமெண்ட் எத்தனை பேமெண்ட்டோ எல்லா பேமெண்ட்டுக்குமே எம்டி போடுங்க உங்கள் வண்டி அப்படின்னோம்.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா லாரி வந்து லோடு ஏற்றுற இடத்துல தீபாவளி நேரத்தில் கரெக்டாக டயத்துக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நேற்றே உங்கள் இடத்துக்கு வந்துடுறாங்க இறக்க.
சரிங்க. நீங்கள் பேசுகிறது யாருங்க சார்?
நாங்கள் E-VAHAN சேவையிலேருந்து பேசுகிறோங்க.
சரிங்க சரிங்க. ஓ ஓகேங்க.
ஸோ வெஹிக்கிளோட செக்யூருக்கு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் ரிலேட்டடாக உங்கள்கிட்ட பேசுகிறோம், சரிங்களா?
ஓ ஓகே ஓகேங்க.
இப்போ ஷார்ட்டேஜ் என்னமோ அதுக்கு வாடகை பிடிப்பாங்க அப்படிங்கிறாங்க. பார்ட்டி எனக்கு தெரியாதுன்னு ஏற்றி விட்டவங்க சொல்கிறாங்க, சரிங்களா?
ஓகேங்க ஓகேங்க.
அதனால தான் நாங்கள் சொன்னோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மில் சரௌண்டிங்கில் இருக்க வேமெண்ட்டில் வேமெண்ட் போடுங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து அந்த கோழி தீவனமும் எங்கள் கம்பெனிக்குள்ளே இருக்க வேபிரிட்ஜில் தான் வேமெண்ட் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க
அப்படியா சொல்லுற கம்பெனிக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து ஷார்ட்டேஜ் தான் வருது.
சரிங்க.
கொஞ்சம் பார்த்துட்டு கூப்பிடுங்க சார்.
கூப்பிட்றேங்க.
Thank you.
இதை எதுக்கு இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மூணு நாலு வருஷமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து வெளியே வராமல் இருந்தது. குறிப்பாக நாமக்கல்லில் மகாராஷ்டிரா லாத்தூர்லேருந்து ஏற்றிட்டு வரக்கூடிய மக்காச்சோளம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிலோவுக்கு மேலே ஷார்ட்டேஜ் அப்படின்னா அது வந்து லாரி உரிமையாளர்கிட்ட பிடிக்கப்படுது. இதை வந்து நம்ம E-VAHAN சேவையில் தகவல் கொடுக்கும்போது இதே நடைமுறையில் எந்த மில்லில் இறக்குறீங்களோ அந்த மில்லுக்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர் இல்லை ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய வேமெண்ட்டில் வந்து எடை போடுங்க. நாமக்கல் அசோசியேஷன் கோழி பண்ணை வச்சுருக்கக்கூடிய அசோசியேஷனில் போய் எடை போட்டுக்கோங்க. ஏன்னா எடை காசு வந்து நம்மளுக்கு வந்து நூற்றம்பது டு முந்நூறு தான். இந்த முந்நூறுரூவாய்க்கு நம்ம பார்த்துட்டு எடை போடாமல் போனோம்னா கம்பெனிக்குள்ளே போகும்போது நம்ம மாட்டிக்கிறோம். ஏன்னா கம்பெனிக்குள்ளே இந்த ஒரு மில்லில் காங்கேயத்தில் நடந்த ஒரு விஷயத்தினாலேயே மிகப்பெரிய கம்பெனிகள் வச்சுருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாருமே இது மாதிரி ஒரு செயல் பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் நம்மளுக்கு இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அரிசியோட கொள்முதலோட விலை புது அரிசி பழைய அரிசி அந்த நெல் வந்து உற்பத்தி பண்ணக்கூடியது வந்து இருபத்தஞ்சி ரூபா. விவசாயிக்கிட்ட போய் வாங்கக்கூடிய புது நெல் தெலுங்கானாவில் வாங்கக்கூடியது ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா. இதே பழைய ஸ்டாக் நெல் வச்சுருக்கிறாங்க அரிசி விதமான அரிசியை பொறுத்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்குவாங்க ஒரு கிலோ. இதுக்கு அரிசி மில்லுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்களோட அதை அரிசியாக மாற்றக்கூடிய பராமரிப்பு செலவு ஒரு கிலோவுக்கு பதிமூணு ரூபா. கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா ஒரு கிலோ உற்பத்தி பண்ணதுக்கு இவங்களுக்கு மில்லுக்காரங்களுக்கு ஆகக்கூடிய செலவு. அதே அரிசி மார்க்கெட்டில் விற்கும் போது இந்த கம்பெனி அவங்களோட பிராண்ட் நேம் நல்ல ஒரு பிராண்ட் இன்றைக்கி டாப் மோஸ்ட் போய்கிட்டு இருக்குது. அந்த பிராண்ட் எழுபத்தஞ்சு ரூபா கிலோவுக்கு விற்கிறாங்க.
அதிகபட்சாலும் ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி ரூபா இவங்களுக்கு லாபம். ஸோ நம்ம கொண்டு வந்து இறக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சி டன்னோ இல்லை முப்பது டன்னோ அதில் ரீப்ராசஸ் பண்ணாலும் இவங்களோட வேஸ்டேஜ் போக இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் மட்டும் எவ்வளவோ ஜாஸ்தி. அதில் ஒரு லாரி உரிமையாளர்கிட்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரரூவா எடை குறைவுன்னு சொல்லிட்டு பிடிச்சி அந்த எடை காசில் ஒரு லாபத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறது எந்த வகையான லாபம்னு தெரியல. குறிப்பாக இந்த லோடை இறக்கக்கூடிய வடமாநில லோடுமேன் கூலி கேட்கறதுனால இது மாதிரி ஒரு ஷார்ட்டேஜை காட்டி தன் சொந்த கம்பெனி காம்பவுண்ட் சுவருக்குள்ளே இருக்கக்கூடிய எடை மேடையில் நம்ம எடை போட்டால் யாரை நம்மளை கேட்க போகிறா அப்படின்னு இதே இதை விஷயத்த எம்டி என் வண்டி இவ்வளோ இல்லைன்னு சொன்ன அந்த லாரி உரிமையாளர் உடனடியாக தெள்ள தெளிவான ஒரு முடிவு எடுத்து சொன்னபடி பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு வேமெண்ட்டில் போய் எடை போட்டு ஆதாரப்பூர்வமாக நிரூ காட்ட போய் அந்த கம்பெனிக்கார் வந்து பேச முடியாத ஒரு நிலமை. உடனே வாடகை முழுமையாக கொடுத்து வண்டியை அனுப்பி விட்டாங்க. அதனால் யாராக இருந்தாலும் சரி, ஈரத்தன்மைக்குள்ள உணவுப் பொருள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் வந்து வண்டி எடை வந்து போட்டுக்கோங்க இறக்கிறதுக்கு முன்பு. அது கம்பெனிக்குள்ளே இருக்குது எடை மேடை அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து எடை போட்டுக்கோங்க. அதுவே இதுக்கு ஒரு தீர்வு.
போட்டு வருது.
சொல்லுண்ணா.
அண்ணா வணக்கம்.
ஆ.
எங்க திருப்பி எல்லாத்தையும் எடையை போட்டு வா, உங்க கம்பெனில எடையை போட்டு பார்த்தா கடையில் கண்ணு அங்கும் எடையை போட்டா பன்னெண்டு தொள்ளாயிரத்தி இருபது தான் இருக்கு.
ம்.
ஆ அப்ப ஏன் சார் இவ்வளவு முந்நூறுல வித்தியாசம் வந்துச்சு எங்களுக்கே தெரியல சார் அப்படின்றேன்.
நானா நம்ம பேசணும் பாத்தீங்களா?
ஆ அது நான் நம்மள்ட்டையும் சொல்லிட்டேன்ல, நம்மளால மெஷர்மெண்ட் ஆபீசர் பேசுன மாதிரி பேசினாரு.
ஆ.
ஏ அது வரைக்கும் வெளியே வரலனே ஓனரு.
ம். அதான் அதான் அதான்.
நீங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் யாருன்னே பேசுனா இந்த மாதிரி யார் அது அப்படின்ட்டு எங்க அசோசியேஷன்ல பேசியிருப்பாங்க சார் அப்படின்னு.
ம்.
அசோசியேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னேன்.
ம்.
அதனால அவங்க ஏதாவது சொல்லி பேச பேச சொல்லிப்பாங்களா, அதுக்குள்ள நாங்க சொன்னீங்க அப்படின்னாரு. சார் எனக்கு நீங்க வந்து ஒண்ணு ரெஸ்பான்ஸ் எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க.
ம்.
இங்க உள்ள நாலு இடம் சொல்ல இடம் போட சொல்லிட்டேன் நானு, இடம் போட்டு உங்களுக்கு சிட்டையை அனுப்பிட்டேன்.
ம்.
திருப்பி நீ வாங்க சார் கூடவே வாங்க, நீங்க உங்க கம்பெனில எடையை போடுவோம்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கும் வர மாட்டேன்றீங்க.
ம்.
அப்ப அடுத்த மூவ் என்னென்ன சார் பண்ணணும்? அதனால எங்க இதுல சொல்லிட்டேன், அதனால கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு.
ம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சார் இருங்க சார் நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்ட்டு இப்ப திரும்பி நம்மால ஒரு லோடு ஏத்திட்டு இருக்கா சார், வரட்டும், வந்த பிறகு வேணா நேரா போய் நம்ம நம்ம ஏரியா இடம் சொல்லி எடையை போடுங்க அப்படின்னாரு.
ம்.
அங்க போய் எடையை போட்டா பன்னெண்டு தொள்ளாயிரத்தி இருபது தான் இருக்கு.
ம்.
ஆஹ் இப்ப சரியா போச்சா சார் அப்படின்னா எழுபதுல தான் ஷார்டேஜ் வருது.
ம். எப்படி?
அப்ப என்ன சார் சொல்லு, அதான் எப்படி சார் அப்படின்னு. அது நீங்க கரெக்டா நிப்பாட்டாம இருப்பீங்க. ஏங்க உங்க கண்ணு முன்னாடி தான் நிப்பாட்டி இருக்கேன், நாங்க எப்படி சார் கரெக்டா நிப்பாட்டி இருக்க முடியும் அப்படின்னா ஒன்றும் பேசல.
ம்.
வந்து கொடுத்தவொடனே அவன் இதான் கையெழுத்து.
அதான் அதான் சொன்னேன். அது எப்படி சார் கோழி தீவனம் மட்டும் ஏத்திட்டு வந்தா அந்த நாமக்கல் ஏரியால மட்டும் இது மாதிரி நடக்குது அப்படின்னு.
ஆ ஆ அதான் நான் சொல்ல.
கம்பெனிக்குள்ள வச்சிருக்க எடை மேடம் மட்டும் ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு. என்ன?
ஆ
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிடுவோம்.
சரி. ம் அதான் அதான்
வெளியே வாடகை கிடகை வாங்கிட்டு எனக்கு சொல்லுங்க, தளத்துல ஏற்றி விட்டுருவோம்.
ஆ அதான் அதான் நான் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டேன். மில்லு கில்லு எல்லாமே ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டேன்.
மில்லுலாம் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். மில்லுல எல்லாத்தையுமே, மில்லு போர்டு வீடு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன்.
சரி, ரைட், போதும்.
ஆமாம் ஆமாம். நான் அதான் அப்போ நம்மள்ட்ட சொல்லிட்டேன், கண்டிப்பாக முடிக்கட்டும்டா, வாடகை வா அக்கௌண்ட்டில் தான் போடுறேன்னு இருக்கான், நாளைக்கு அக்கௌண்ட்டில் போடுறேன்னு இருக்கான்.
சரி, போடட்டும். போடனதுக்கப்புறம் நம்ம
ஆமாம்.
புத்திசாலியுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.